கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா பதினொன்று ஒன்று. ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேரிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே ஆண்டவராகிய தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், ஒரு துளிர் உன்னில் தோன்றும், ஒரு கிளை ஒன்று எழும்பும். அது என்ன துளிர்? இயேசு என்ற துளிர். அது என்ன கிளை? இயேசு என்ற கிளை. ஆமென். இயேசு என்ற துளிர் உங்கள் வீட்டுக்குள், உங்கள் இருதயத்துக்குள் துளிர்க்க ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கையின் தரம் மாறுகிறது, வாழ்க்கையின் லட்சியம் மாறுகிறது, வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பொங்கி பொங்கி வழிகிறது. அந்த துளிரில் இருக்கும் பணிகள், அந்த துளிரில் இருக்கும் தூய தன்மைகள், அந்த துளிரில் இருக்கும் சகல சக்திகளும் உங்கள் வீட்டு வட்டாரத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில இணைந்து உங்களை விசேஷித்த மனிதர்களாக, மனுஷிகளாக அது எடுத்துக்காட்டாக நிறுத்துகின்றது. ஆமென். ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அல்லேலூயா. அது நம்மை செழிக்க வைக்கிற ஒரு கிளையா இருக்கிறது. இயேசு என்ற கிளை நமக்குள்ளே நாட்டப்பட்டு விட்டால் நிச்சயமாய் அடுத்து நமக்கு வருவது செழிப்புத்தான். இந்த இயேசுவின் சமீபத்தை விட்டு அநேகர் ஓடி போவதனால, இயேசுவின் அருகாமையை அநேகர் அலட்சியம் செய்வதனால தான் இன்றைக்கு அநேகர் செழிக்க முடியாமல், துளிர்க்க முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று நமக்கு செழிப்பை தருகின்ற, நமக்கு துளிர்விடச் செய்கின்ற இயேசுவின் அருகாமையை நாம் நாடி வருவோம். ஈசா என்னும் அடிமரத்தில் அல்லாவிட்டால் தாவீதின் சந்ததியில் பிறந்தவர் நமக்காக துளிராக, நமக்காக செழிப்பாக நம்மை வாழ வைக்க காத்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாய் இந்த நாள் ஒரு துளிர் விடுகின்ற, ஒரு செழிப்பு வருகின்ற நாளாய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அமைத்து கொடுத்து விட்டார். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய செழிப்பு இறங்கி கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, பூமிக்குரிய வாழ்க்கையிலே கர்த்தாவே ஒரு செழிப்புக்காய் ஸ்தோத்திரம். துளிர் இறங்கி கொண்டிருக்கிறது. பட்டு போன விருட்சங்கள் துளிர் விடுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.